வணக்கம் மேடம். தற்பொழுது திமுக வேட்பாளர்கள் அறிவிக்கப்பட்டிருக்கிறார்கள். ஒரு சீட் வந்து ஏற்கனவே எதிர்பார்க்கப்பட்ட மாதிரி மக்கள் நீதி மய்யம் தலைவர் கமல்ஹாசனுக்கு வழங்கப்பட்டிருக்கு. இந்த அறிவிப்பை நம்ம எப்படி பார்க்கலாம்?
கமல்ஹாசனுக்கு எதிர்பார்க்கப்பட்டது தான் நீங்க சொன்னது போல. பட் இப்ப சிவலிங்கம் அவர்களுக்கு கொடுத்திருக்கிறதும் சல்மாவுக்கு கொடுத்திருக்கிறதும் தான் திமுகவினுடைய இந்த அடுத்த தேர்தலுக்கு ஆன அரசியல் அதுல கலந்திருக்கிறது அப்படிங்கிறத தான் பார்க்கணும். சேலம் மாவட்டம் அப்படின்ற போது அங்கு அதிமுகவும் அங்க இருக்கக்கூடிய வன்னியர் வாக்குகளும் அதை தாண்டி மற்ற அதிமுக வாக்குகளையும் அங்க வந்து கேபிட்டலைஸ் பண்றதுக்கான ஒரு யுக்தி தான் இது. சேலம்ல ஏடிஎம்கே ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்காங்க அப்படின்னு ஃபீல் பண்ணப்படுது. ஏற்கனவே முத்துசாமி போன்றவர்களும் சேலம் ராஜேந்திரனுக்கு இப்போ அமைச்சரவையில இடம் கொடுத்தாங்க சமீபத்துல. அதே போல அங்கு செல்வகணபதியும் கொஞ்சம் பவர்ஃபுல்லா இருக்காரு. இப்போ சிவலிங்கம் அவர்களுக்கும் கொடுத்திருக்கிறதுன அடிப்படையில அங்க அடுத்தடுத்த பவர் சென்டர்ஸ் உருவாக்குறாங்க. பலம் பொருந்திய ஒரு பகுதியாக மாற்றப்படுகிறது சேலம் மற்றும் மேற்கு மாவட்டங்கள். இதை தாண்டி சல்மா அவர்களுக்கு கொடுத்திருக்கிறது, சல்மா வந்து நீண்ட காலமாக திமுகவில் இருக்கக்கூடிய ஒரு நபர். அவருக்கு கொடுத்திருக்கிறது காரணம் என்னை பொறுத்த வரைக்கும் இஸ்லாமிய பெண்கள் மீண்டும் கட்சியில அதிக அளவுல வரணும், இன்னும் இந்த மைனாரிட்டி ஓட்ஸ் இதுல வந்து டேப் பண்ண முடியும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ரெண்டும் தான் காரணங்களாக இதுக்காக இருக்க முடியும். சல்மாவை பொறுத்த வரைக்கும் நீண்ட கால எதிர்பார்ப்பு இருந்தது, அவர்கள் தரப்பில் இருந்ததான்னு எனக்கு தெரியாது. பட் வந்து வெளியில வந்து சல்மாவுக்கு ஏதாவது செய்வாங்க. ஏன்னா ரெண்டு தேர்தல்களில் போட்டியிட்டு சட்டமன்ற தேர்தல்களில் போட்டியிட்டு அவங்க லூஸ் பண்ணாங்க. அதுக்கு பிறகு அவங்களுக்கு கொடுப்பாங்க, ஏதாவது ஒரு பதவி கொடுக்கப்படும் அப்படின்னு எதிர்பார்க்கப்பட்டது. அதனால இப்ப கொடுத்திருக்காங்கன்னு நான் நினைக்கிறேன். அவருக்கு மீண்டும் வாய்ப்பு வழங்கப்படுறதுல எந்த ஆச்சரியமும் இல்லை. ஏன்னா இப்ப அந்த கவர்னருக்கு எதிரான தீர்ப்பாக இருக்கட்டும், இப்ப அடுத்தது உச்சநீதிமன்றத்துல டாஸ்மாக் வழக்குல முறையிட்டு இருக்கதா இருக்கட்டும், இல்ல இந்த பிரசிடென்ட் கொஸ்டின்ஸ் 14 கேள்விகள் அனுப்பியிருந்தாங்களே அந்த கேள்விகள் அனுப்பியிருந்ததாக இருக்கட்டும், இதுல எல்லாத்துலயுமே வில்சனுடைய ரோல் வந்து ரொம்ப பெருசு. லீகல் டீம், டிஎம்கேவோட லீகல் டீம்ல வில்சனோட ரோலும் பெருசு. அப்படி இருக்க பட்சத்துல வில்சன் அவர்களை ரீட்டைன் பண்றது எதிர்பார்க்கப்பட்டதுதான். அடுத்து இன்னும் ஒரு 6 வருஷம் கழிச்சு வேணா அடுத்தது மாற்றம் வரலாமே தவிர அவருக்கு இப்போது அதுல மாற்றம் இருக்க போறதா எனக்கு தெரியல. வில்சனை ரீட்டைன் பண்ணதுக்கு அதுதான் ரீசன்னு நான் நினைக்கிறேன்.
மேடம், தற்பொழுது இந்த மாநிலங்களவை பதவிகளை பொறுத்த வரைக்கும் இளைஞர்களுக்கு வாய்ப்பு வழங்கப்படலாம் அப்படின்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கப்பட்ட நிலையில அப்படி ஒரு வாய்ப்பு வழங்கப்படலை. இதை எப்படி நம்ம புரிஞ்சுக்கலாம்?
ராஜ்யசபா வந்து இளைஞர்களை எடுத்த உடனே ராஜ்யசபாக்கு இளைஞர்கள் அப்படின்னு யாரையும் அனுப்பிட மாட்டாங்க. எந்த கட்சியாக இருந்தாலும் இளைஞர்களுக்கு கொடுக்கறது அப்படின்றத விட கட்சியில நீண்ட காலமாக இருக்கக்கூடியவர்கள், மத்தியில கட்சியினுடைய கொள்கைகளையும் தமிழ்நாட்டினுடைய தேவைகளையும் ஒலிக்கக்கூடியவர்களை அல்ல ஆழமாக பேசக்கூடியவர்களை தான் அங்கே அனுப்புவாங்க. So Rajya Sabha is not like something MLA எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணிட்டு ஜெயிக்கிறது அப்படின்றது போலெல்லாம் இல்லை. இது வந்து ராஜ்யசபாவில் பேசக்கூடியதாக இருக்கட்டும், இந்த நாடு முழுக்க ஒலிக்கக்கூடியது. அதனால அதுக்கு தகுந்த மாதிரி தான் ஆட்களை சூஸ் பண்ணுவாங்க. இல்லை இளைஞர்கள் தான் இருக்கணுன்ற அவசியம் கிடையாது, யார் வேணாலும் இருக்கலாம். இதுக்கு வயது ஒரு பொருட்டாக இருக்கணும்னு நான் நினைக்கல.
தொலைபேசி வாயிலாக உங்களுடைய கருத்துக்களை பதிவு செஞ்சதுக்கு மிக்க நன்றி லட்சுமி சுப்பிரமணியம்.